முதல்வர் ஸ்டாலின் பிரேமலதா திடீர் சந்திப்பு தேர்தல் கூட்டணிக்கு அச்சாரமா? ஏவா வேலு போடும் திமுக தேமுதிக கூட்டணி ஜெயிக்குமா? பிரேமலதா அதிமுக நம்பி மோசம் போய்விட்டோம், திமுக தான் அதற்கு மாற்று, இனி வெற்றியை சுவைத்தே ஆக வேண்டும் என ஸ்டாலின் பின்னால் அணிவகுக்க பிரேமலதா ரெடியாகிவிட்டாரா? ஓபிஎஸ் ஸ்டாலின் திடீர் சந்திப்பு, பிரேமலதா சந்திப்பு என இன்றைய அரசியல் நகர்வுகள் வேறு மாதிரி நகர்ந்து கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் புதிய வரவுகளும் அதிமுக கூட்டணியில் யாரெல்லாம் வருவார்கள் என்ற சந்தேகங்களும் இன்று அலசப்பட்டு வருகிறது அரசியல் அரங்கில். அது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் பாருங்கள்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
முதல்வர் ஸ்டாலினுடன் பிரேமலதா திடீர் சந்திப்பு தேர்தல் கூட்டணிக்கு அச்சாரமா? அரசியல் அரங்கில் திடீர் திருப்பம் இன்று காலை முதல் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தமிழக அரசியல் களத்தில் திடீர் திருப்பமாக முதல்வர் மு.க. ஸ்டாலினை தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth சந்தித்து பேசியுள்ளார். உடல்நலனை விசாரிக்கவே சந்திப்பு என்று வெளியே கூறப்பட்டாலும் சந்திப்பின் போது இருந்த பிரமுகர்களை வைத்து பார்க்கும்போது அரசியல் கணக்காகவே இது தோன்றுகிறது. புதிய கூட்டணிக்கான அச்சாரமாக இந்த சந்திப்பு அமையும் என்று கருதப்படுகிறது. எதிர்வரும் 2026 தேர்தலுக்கான கூட்டணி வியூகங்கள் அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றன. திமுக, அதிமுக, விஜய் மற்றும் சீமான் என 4 முனை போட்டி ஏற்படும் சூழல் தமிழகத்தில் உள்ளது. இந்த தேர்தல் தமிழகத்தில் இதுவரை பார்த்திராத ஒரு பரபரப்பான 4 முனை போட்டியிலும் 3 கூட்டணிகள் பலத்தோடு களம் காணும் என பேசப்பட்டு வருகிற சூழலில் தேமுதிகவும் அன்புமணியின் பாமகவும் மதில் மேல் பூனையாக காத்திருக்கிறார்கள். இதில் பிரேமலதா விஜயகாந்தின் தேமுதிக, அதிமுக, திமுக மற்றும் விஜயின் தவெக என்ற கூட்டணிக்கான எல்லா வாய்ப்புகளையும் பரிசீலித்து வருகிறது. எங்கு அதிக சீட் கிடைக்கும், எந்த கட்சியுடன் சேர்ந்தால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும், தேமுதிகவை வளர்க்க எந்த கூட்டணி பேருதவியாக இருக்கும் என்ற கணக்கு போட்டு பிரேமலதா தரப்பு தீவிர யோசனையில் உள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் சென்னை ஆழ்வார்பேட்டையில் முதல்வர் ஸ்டாலினை அவரது வீட்டில் இன்று காலை premalatha vijayakanth அவரது கட்சியினருடன் சந்தித்து பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து உடல் நலனை பிரேமலதா விசாரித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இது முற்றிலும் அரசியலுக்கான முதல் படியாக இருப்பதாகவும் வரும் தேர்தலுக்கான கூட்டணிக்கு இது ஒரு அச்சாரமாக இருக்கக்கூடும் எனவும் தேர்தல் அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சந்திப்பின் பொழுது முதல்வர் ஸ்டாலினுடன் அவரது மனைவி துர்கா, மகன் உதயநிதி, அமைச்சர் ஏவா வேலு, தேமுதிக தரப்பில் பிரேமலதாவுடன் LK Sudhish, Parthasarathy உள்ளிட்டோரும் இருந்துள்ளனர். நலம் விசாரிப்பது என்றால் ஒரு சிலர் இருக்கலாம், குடும்பத்தினர் இருக்கலாம். ஆனால் ஏவா வேலு திமுக தரப்பிலும் பார்த்தசாரதி தேமுதிக தரப்பிலும் இந்த சந்திப்பின் போது என்ன வேலை என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஜூன் 1ஆம் தேதி மதுரையில் நடந்த திமுக பொதுக்குழு கூட்டத்தில் விஜயகாந்துக்கு அஞ்சலி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்பொழுது அதற்கு உடனடியாக பிரேமலதா நன்றி தெரிவித்திருந்தார். இதெல்லாம் இரு கட்சிகளுக்கு இடையே ஒரு இணக்கமான சூழல் இருப்பதை வெளிப்படுத்துகிறது. வரும் தேர்தலில் அதிமுக அணியில் சேர்ந்தால் கணிசமான இடங்கள் கிடைத்தாலும் வெற்றி கிடைக்குமா? தொடர் தோல்வியில் இருக்கக்கூடிய அதிமுக இப்பொழுது அவரோடு இணைந்தால் தங்களுக்கு வெற்றி கிடைக்குமா என்ற சந்தேகம் பிரேமலதாவுக்கு உள்ளது. அதுவும் இல்லாமல் edappadi யை நம்பி மோசம் போன வரலாறு தேமுதிகவுக்கு இருந்திருக்கிறது. அல்லது விஜயுடன் சேரலாமா என்றால் அவருக்கு மக்களிடம் உள்ள உண்மையான பலம் என்ன என்பது இதுவரை கணிக்க முடியாததாக உள்ளது. இதுவரையே தேமுதிக பல தோல்விகளை கண்டிருந்தாலும் இந்த முறை வாழ்வா சாவா என்பது தேமுதிகவுக்கான காலமாக இருக்கிறது. சரியான முடிவு எடுத்தால் மட்டுமே தேமுதிகவுக்கும் அதன் தொண்டர்களுக்கும் சரியான எதிர்காலமாக இருக்கும் என்பதனால் பிரேமலதா நின்று நிதானித்து விளையாட ஆரம்பித்துள்ளார் என்றே கணிக்க முடிகிறது. இந்த சந்திப்பின் நோக்கம் குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வெளியாகாத நிலையில் இது எதிர்வரும் தேர்தல் கூட்டணிக்கு அச்சாரமாக அரசியல் அரங்கில் பேசப்பட்டு வருகிறது. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் பணபலம் அதிகார பலத்துடன் உள்ள திமுகவுடன் சேருவது வருங்காலத்தில் தேமுதிகவுக்கு வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும் என தேமுதிக தலைவர்கள் கருதுகிறார்கள். இரு கட்சிகளின் கூட்டணிக்கு அமைச்சர் வேலு முனைப்பு காட்டி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார் என்பது கூடுதல் தகவல். வேலு ஒரு முடிவு எடுத்தால் அதில் திமுகவில் செய்து முடித்துதான் அவருக்கு பழக்கம். ஏனென்றால் தலைமையின் இசைவு இல்லாமல் வேலு ஒரு கணம் கூட எந்த வேலையும் செய்ய மாட்டார் என்பதுதான் இதுவரை நிரூபிக்கப்பட்டு வந்திருக்கிறது. திமுகவும் எதிர்க்கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷம் சத்தமாக ஒலிக்க தொடங்கியுள்ளது. எனவே அதை காரணம் காட்டி காங்கிரசும் விசிகாவும் திமுகவுக்கு நெருக்கடி தரக்கூடும். அப்பொழுது திமுக அணி பலவீனப்படாமல் இருக்க தேமுதிக உதவும் என திமுக கருதுகிறது. எனவே தேமுதிகவின் வரவை திமுக தலைவர் ஸ்டாலின் ஆவலோடு எதிர்பார்க்கிறார் என்ற தகவலும் கூடுதல் செய்தியாக அறிவாலயத்தில் உலா வருகிறது. தேமுதிகவின் வாக்கு வங்கி குறிப்பிட்ட சமூகத்தினரிடமும் விஜயகாந்த் மீதான அபிமானிகள் மத்தியிலும் கணிசமாக இருப்பதால் அதன் ஆதரவு எந்த கூட்டணிக்கும் உள்ளதோ அந்த கூட்டணிக்கு பலம் சேர்க்கும் என திமுக நம்புகிறது. இந்த சூழல் தான் இந்த சந்திப்பு அரசியல் திருப்புமுனையாக மாற வாய்ப்பிருப்பதாக கருதப்படுகிறது. நீட் தேர்வு போன்ற சில விவகாரங்களில் திமுகவை பிரேமலதா விமர்சித்திருந்த போதிலும் அரசியல் களத்தில் நிரந்த எதிரிகளும் இல்லை, நிரந்த நண்பர்களும் இல்லை என்பதை இச்சந்திப்பு மீண்டும் உறுதிப்படுத்துவதாக அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். இந்த திடீர் சந்திப்பு வரவிருக்கும் நாட்களில் தமிழக அரசியல் களத்தில் மேலும் பல எதிர்பாராத திருப்பங்களை உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. இதன் பின்னணியில் உள்ள உண்மையான காரணங்கள் மற்றும் எதிர்கால அரசியல் நகர்வுகள் என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற அரசியல் அப்டேட்டுகள் இனி வரும் நாட்களில் அவ்வப்பொழுது வந்து கொண்டேதான் இருக்கும். அது குறித்து விரிவாக நமது King 360யில் காணலாம். இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.